கரேரவு பட்ட கட்டாயி பானு நேசர தேவிய கே முடாயி பூத்தி கேதேரிய பம்பி பானபீலு கூடு சேரியகே குடிமாட குடர் அரணு காபுதீது காப்புன தைவேவரி பூட்டை பாடெக்டே மெல்ல பஜ்ஜதீது ஊரி அப்பெ தாங்கிய சிபரு கல்பிர போயி ஜோகலு இல்லு சேரோடெருகே பெரிய சபிபாத்தெருகு ஊடு குடும்பது கண்டடுப்பு வென்பினை ஜோகுலு பச்சேலு மாஜியருகே தூருடு கீணழு உளாதி அப்பின சேவையான இம்புகே ஆட்ட கோல கம்புகு பொருளை துளிமெருப்பு தடிய நேலே பார்து அப்பே தூக்கின பாலிய ஜோகுளது பதக்கு நிதிரைக்கு ஜாரண்டிகை பொறுத்து கலத்தண்டிகை பேனை பேசறத பதுக்கு உல்லாச கலத்தண்டிகை சொல்லுமே